அரசியல் தலைவர்கள் எவ்வாறு பேசுகிறார்கள் என்பதை பார்ப்போம். நீங்கள் பேச்சாளராக வரவேண்டும் என்பதுதான் உங்கள் நம்பிக்கை. உங்களுக்கு பிடித்த தலைப்புகள் எதுவாக இருந்தாலும் அதனை நம்பிக்கையோடு பேசி பழகுங்கள். உதாரணத்திற்கு ஒரு நாட்டை பற்றியோ ஒரு ஊரை பற்றியோ அல்லது மரங்கள் பூக்களை பற்றியோ நடிகர்கள் திரைப்படங்கள் பற்றியோ பேசி பழகுங்கள். அரசியல் தலைவர்களை பற்றி பேசி பழகுங்கள். நல்ல புத்தகங்களை படியுங்கள். நல்ல பேச்சை கேளுங்கள். இதை நன்றாக உள்வாங்கிக் கொள்ளுங்கள். நேரம் கிடைக்கின்ற பொழுது உங்கள் வீட்டில் உள்ள கண்ணாடி முன் நின்று பேசி நல்ல பழகுங்கள். என்னால் பேச முடியும் என உங்களை நீங்கள் நம்ப வேண்டும். சிறந்த பேச்சாளராக வர வேண்டும் என்பது உங்கள் உயரிய நோக்கம். எனவே அரசியல் தலைவர்கள் எவ்வாறு முதலில் பேசுகிறார்கள் என்பதை உதாரணத்திற்கு பார்ப்போம். பேரறிஞர் அண்ணா அவர்கள் தம்பி என்று அழைப்பார்கள். கலைஞர் அவர்கள் உடன்பிறப்பே என்று அழைப்பார்கள். எம்ஜிஆர் அவர்கள் இரத்தத்தின் ரத்தங்களே என்று அழைப்பார்கள். இன்னும் நிறைய அரசியல் தலைவர்கள் நிறைய இருக்கிறார்கள். அவர்களும் ஒவ்வொரு பாணியை அவர்கள் கடைபிடிக்கின்றார்கள். அரசியல் தலைவர்களில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஒருமுறை ஒரு கல்லூரியில் பேச சென்றிருந்தார்கள். இவருக்கு முன் ஒரு தமிழ் பேராசிரியர் அவர்கள் இலக்கண நயத்துடன் பேசிக்கொண்டிருந்தார்கள். உடனே அந்த கல்லூரி அரங்கில் இருந்த மாணவர்கள் ஒரே கூச்சலிட்டார்கள். இதனை உடனே கவனித்த அண்ணா அவர்கள் எழுந்து நின்று 4 4 8 இது மனக்கணக்கு, 21 18 கூட்டிச் சென்றால் காதல் கணக்கு என முடித்தார்கள். அரங்கே கைத்தட்டல் பயங்கர கரவோசை எழுப்பியது. இதுதான் பிரசன்ட் ஆஃப் மைண்ட். இது மாதிரி அண்ணா அவர்கள் அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப பேசி சிறப்பாக அவருக்கே உரிய பேச்சை ஆற்றுவார்கள். அதே போல கலைஞர் கருணாநிதி அவர்கள் அவருடைய குரல் பார்த்தீர்களானா கரகர குரல், நம்மளை கட்டி போடும் அளவிற்கு அந்த பேச்சு இருக்கும். காந்த புயல் கவர்ந்து இழுக்கின்ற மாதிரி கலைஞர் அவர்கள் பேசுவார்கள். கவிநய சொல் காட்டாற்று வெள்ளம் போல் பேசுவார்கள். கலைநய செயல் காலத்தை வெல்வது போல பேசுவார்கள். இவ்வாறு மெய் சிலிர்க்க வைக்கின்ற அளவுக்கு கலைஞர் அவர்கள் பேசியதால் தான் இன்று அவர் கலைஞர் அவர்களை நாம் இந்த நேரத்தில் நினைவு கூறுகிறோம். இதுபோல வரும் காலங்களில் நீங்களும் நல்ல பேச்சுக்களை கேட்டு சிறந்த பேச்சாளராக வர வேண்டும் என உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.